Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. The curved surface area of a right circular cone of height fifteen centimeter and base diameter sixteen centimeter is. பதினைந்து சென்டிமீட்டர் உயரமும் பதினாறு சென்டிமீட்டர் விட்டமும் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் வளைபரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட் சர்க்குலர் கோனோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா கேட்டிருக்காங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹைட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறமா பேஸ் டயமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு curved surface area of right circular கோனோட formula என்னது? Pi R L, pi into R L. இந்த எல் அப்படிங்கிறது ஸ்லாண்ட் ஹைட், அதாவது இந்த மாதிரி ஒரு கோன் இருக்குது, இதுல இந்த ஹைட்டு தான் எல். நம்மளுக்கு கொஸ்டின்ல இது இந்த ஹைட்டு கொடுத்துருக்காங்க, இந்த ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம இந்த எல்லு கண்டுபிடிக்கணும் பித்தாகரஸ் தியரம் படி. இப்போ L is equal to root of h square plus r square. இங்க ஹைச்சோட ஹைட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பதினஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. டய டயமீட்டர் வந்து பதினாறு. அப்போ ரேடியஸ் வந்து எட்டு சென்டிமீட்டர். அப்படியே போடலாமா? ஹைட்டு ஃபிஃப்டீன், இப்போ ஃபிஃப்டீன் ஸ்கொயர் வந்து டூ டூ ஃபைவ், ரேடியஸ் வந்து எட்டு, ஸோ சிக்ஸ்டி ஃபோர். இதை வந்து நம்ம மொத்தமாக ஆட் பண்ணி ஸ்கொயர் விட்டுக்கலாம். ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒம்பது எட்டு டூ எயிட்டி நைன் வரும். ஸோ டூ எயிட்டி நைன் வந்து ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டூ எயிட்டி நைனோட ஸ்கொயர் ரூட் எவ்வளோ? பதினேழு. ஸோ இதுதான் வந்து ஸ்லாண்ட் ஹைட்டோட வேல்யூ. இப்போ இதை ஃபார்முலாவில் போடலாம். ஆப்ஷனை செக் பண்ணுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பையை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம பையை வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண வேண்டிய தேவையில்லை. Curved surface area of cone வந்து பை இன்டு ஆர்எல். பையை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அப்போ ஆர் வந்து ரேடியஸோட வேல்யூ வந்து எட்டு, ஸ்லாண்ட் ஹைட் வந்து பதினேழு. அப்போ பதினேழு இன்ட்டு எட்டு ஐம்பத்தி ஆறு மிச்சம் அஞ்சு எட்டு எட்டு நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தி ஆறு பை. இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் டியில் இருக்கு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பை. அவ்வளோதான்.